Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி மட்டன் ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்குங்க. அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வணக்கிடலாங்க. ஒரு வாணலி வச்சுட்டுங்க, அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ரெண்டு டீஸ்பூன் விட்டுட்டுங்க. கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூனுங்க, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டுங்க, சோம்பு ஒரு ஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூனு, எல்லாமே போட்டாச்சுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கிடலாங்க. வணக்கிட்டு நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு வெங்காயம் வந்துங்க ஒரு கால் கிலோ வெங்காயம் இதை க ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம வணக்கறதுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வெங்காயம் வணங்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாங்க. பூண்டு ரெண்டு, நீங்கள் வரமிளகாயும் போட்டு அரைக்கலாம். நான் மிளகாத்தூள் போடுறதுனால வரமிளகா போடலைங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் நல்லா வணங்கி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கிறது உங்களோட சாய்ஸ் தாங்க. நான் வந்து இது வ வணக்கி விட்டு அரைக்கிறதுக்காக சேர்த்திருக்கேங்க. அதோடு நாம் வீட்டிலையே அரைச்ச கறி மசாலா தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா வணங்கின பிறகு அதோட நம்ம அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காய் இல்லாமல் அரைச்சி ஊற்றலாங்க. கறி மசாலா தூள் வீட்டில் அரைச்சதேங்க ரெண்டு மூணு டீஸ்பூன் போட்டிருக்காங்க. நல்லா ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு மூணு டீஸ்பூன் ஆயில் வச்சுங்க, ரீஃபண்ட் ஆயில். சோம்பு ஒரு ஸ்பூனுங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுருக்கிறேன். ஒரு வரமிளகாய், ஒரு எட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு அரைச்சிட்டு வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் வெங்காயம் நல்லா வணங்கின வரங்க. ஒரே ஒரு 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 உருளைக்கிழங்கு கட் பண்ணி போடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதனால் எப்போவுமே நான் கறி குழம்பு சிக்கன் குழம்பு என்ன பண்ணாலும் உருளைக்கிழங்கு போடுவேங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு கறி ஆட் பண்ணிக்கலாங்க. கறியை நல்லா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி அரை மணி நேரம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சிடணுங்க. அதுக்கப்புறமா நம்ம கழுவி எடுத்து வச்சுட்டு கறி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
இதோடு நம்ம வந்து பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே மட்டன் வந்து அப்படியே வேகட்டுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். மட்டனுக்கு தேவையான கல்லுப்பு இதோட ஆட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. கல்லுப்பு தேவையான அளவு. ஒரு கிலோ மட்டனுக்கு நல்லா ஒன்றரை ஸ்பூன் கல்லுப்பு போடணுங்க. போட்டுங்க. அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க. குக்கர் போட்டு மூடிங்க. நல்லா வணக்கி விட்டுடலாங்க. குக்கர் போட்டு சும்மா மூடி வைக்கலாங்க. அதுக்குள்ளே இது கறி வெந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் ஒரு கால் வேக்காடுக்கு மேலேயே வெந்துடணுங்க. அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்துங்க இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட்டை பூரா இதில் ஊற்றி விட்டுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. தண்ணி மிக்சியில் ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் இதோட ஆட் பண்ணிங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். குழம்பு அதிகமாக வேணும், இன்றைக்கி உரம்பரையெல்லாம் வர்றாங்க, குழம்பு அதிகமாக வேணும்னா இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிக்கிங்க. மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலக்கி விட்டுங்க. மட்டனை நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இதோட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வரமிளகா போட்டு அரைச்சோம்னா மிளகாத்தூள் தேவையில்லைங்க. வரமிளகா போட்டு அரைக்காத பட்சத்தில் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா மூடிங்க. ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். நாலு தக்காளி, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் போட்டுக்கிறாங்க. நல்லா இந்த மாதிரி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா கரைச்சி விட்டுங்க. இன்னொரு பாத்திரத்தில் உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கரைச்சி விட்டு ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி வடிகட்டியில் ரசத்துக்கு கரைச்சி எடுத்துருவாங்க. வேணுங்கிறவங்களுக்கு புளிக்கு அளவாக தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இதோட ரசப்பொடி தூள் போட்டு இன்றைக்கி பண்ணிக்கலாங்க. ரசப்பொடி தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்குறேங்க. பாருங்கள், சக்தி மசாலா ரசப்பொடி போட்டிருக்கிறேன். வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் ஏழு பல் பூண்டு தட்டி வச்சுட்டேங்க. விசில் அடங்கிருச்சுங்க. எடுத்து பார்த்துடலாம்.
குக்கர் மூடி எடுத்து நாலு விசில் விட்டுருக்குறேங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வேக விட்டுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது கொத்தமல்லி தலையெல்லாம் மட்டன் குழம்பு போட வேண்டியதில்லை, வேணுன்னா போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பளபளப்புன்னு நல்லா கொதிச்சு வரும். எடுத்து இறக்கலாங்க. அப்படியே சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருந்திங்கனாலும் நல்லா கம்ம கம்மன்னு மணக்குங்க. அடுத்தது நம்ம ரசத்துக்கு ரசத்தை தாளித்து விட்டுறலாங்க. குக்கர் எடுத்து வேறு பக்கம் வச்சுட்டுங்க ஒரு டீஸ்பூன் விட்டுங்க. கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். வரமிளகா மூணு கிள்ளி போட்டிருக்கிறேன். ஒரு கீத்து கருவேப்பிலை, ஏழு பல் பூண்டு நல்லா தட்டி போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் போட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா பூண்டு ஓரளவுக்கு பொன்னிறமாக ஆனோன்னே ரசத்துக்கு ரெடியாக கரைச்சி வச்சுருந்தோம்லங்க, அதையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நம்ம இப்படி ஈஸியாக செஞ்சிடலாங்க. ர ரசம் வந்துங்க பேச்சலர்கள்லாம் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப குவிக்காக ஈஸியாக முடிஞ்சிருங்க. எப்பவுமே கறி குழம்பு செஞ்சோம்னா ரசம் கண்டிப்பாக செய்யணுங்க. அப்போ தான் ஜீரண சக்திக்காக தாங்க ரசம். நல்லா கொதி வர்ற ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் குழம்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.